சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜுல செய்ய வேண்டிய, அதுவும் வந்து நம்ம அதை ஓதுனாவே விடிவறதுக்குள்ள விடிந்த உடனே நம்ம கேட்டது கிடைக்கக்கூடிய ஒரு அமலை பார்க்க போறோம். ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த ஆயத்துன்னு சொல்லலாம். இந்த ஆயத்து எல்லாருக்கும் மனப்பாடமா இருக்கும். ஆனா இந்த ஆயத்து தான் நமக்கு அந்த தேவையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆயத்து. இதை நம்ம இப்படி ஓதணும் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாம இருக்கு. இது ஒரு சின்ன சூறா, அந்த சின்ன சூறால வரக்கூடிய ஒரு ஆயத்து. அதனால இது செய்யறது உங்களுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். அதுலேயும் தஹஜ்ஜுடைய நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாமளே தூங்கி எந்திரிச்சு தொழுகக்கூடிய நேரமாக இருக்குமா? அப்போ ரொம்ப பெருசாக ஏதாவது ஒரு அமல் சொன்னாவோ இல்லை வந்து சிரமமான விஷயங்கள் சொன்னாவோ உங்களால் செய்ய முடியாது. ஆனால் மனப்பாடமாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு விஷயத்தை சொல்லும் போது அது ரொம்ப இலகுவாக இருக்கும். அதுலேயும் வந்து இத்தனை எண்ணிக்கையில ஓதுங்க அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு அது தெரிஞ்ச விஷயங்கிறனால ரொம்ப ஒன்றும் சிரமமே இருக்காது. இந்த அமலை நீங்கள் thahajud நேரத்தில் செய்து பாருங்க. தஹஜ்ஜுடைய நேரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தூங்கி எந்திரிச்சு செய்யுங்க. எப்பயுமே நம்ம தஹஜத்தை பற்றி சொன்னால் எல்லாருமே வந்து கமெண்ட்ல நான் தூங்குறதுக்கு முன்னாடி தஹஜத்தை தொழுதுட்டு தூங்கலாமான்னு கேட்குறாங்க. அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நான் தூங்குவேன், அதனால அப்படி தொழுகலாமான்னு கேட்குறாங்க. அப்படி நீங்க செய்யாதீங்க. thahajud அப்படிங்கிறது தூங்கி எந்திரிச்சு தொழுகக்கூடிய தொழுகை தான். எல்லா இரவு தொழுகையுமே கியாமுல் லைல் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையில தான் நம்ம அழைப்போம். கியாமுல் லைல்னாவே என்ன அர்த்தம்னா இரவு தொழுகைன்னு அர்த்தம். அதுல வந்து பாத்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சு தொழுதா அது thahajud, தூங்காம தொழுதா அது கியாமுல் லைல், அந்த மாதிரி இருக்குது. அதனால நம்ம தூங்கி எந்திரிச்சு அந்த நடு நேரம் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான நேரம். அதாவது வந்து அதாவது இரவுடைய நேரத்தை மூன்றாக பிரித்து அந்த மூன்றாவது பாகத்துடைய ஆரம்ப நேரம் தான் வந்து பாத்தீங்கன்னா thahajud தொழுவதற்கு சிறந்த நேரமா இருக்கு. அதனால ஒரு மூன்றரை மணி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஒரு மூன்றரை மணிக்கு மேல மூன்றரை மணி நாலு மணிலாம் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நேரமா ஃபஜ்ர் வாங்க சொன்னாலும் அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க கரெக்டா அலாரம் வச்சு எழுந்திரிச்சிங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்திரிச்சு நீங்க வந்து எப்பயும் போல thahajud தொழுதுக்கோங்க. thahajud அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுன்னத்துன்னு சொல்லிட்டு நீங்க நேர்த்து வச்சுக்கோங்க. அது நீங்க ரெண்டு ரக்காயத்தும் தொழுகலாம், ரெண்டு ரெண்டாக வந்து நீங்க எட்டு ரக்காயத்து வரையும் தொழுகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டு ரக்காய் தொழுதுருக்காங்க இரவு தொழுகை. அதனால நீங்க இரண்டு இரண்டாக தொழுங்க. நாலு நாளாக தொழுகணுமான்னு கேட்குறீங்க, அப்படி தொழுகக்கூடாது. எப்பயுமே ஃபர்லை தவிர மிச்சது எல்லாமே நம்ம இரண்டு இரண்டாகத்தான் தொழுகணும். தஹஜத்தும் இரண்டு இரண்டாக தொழுதுக்கோங்க. நீங்க எவ்வளவு விருப்பப்படுறீங்களோ அவ்வளோ தொழுதுட்டு தொழுது முடிச்சுட்டு நம்ம துவா கேட்போம்ல, அந்த இடத்துலதான் இந்த அமலை செய்யணும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொன்னோம், ஒரு சூறான்னு சொன்னோமா, அந்த சூறால வரக்கூடிய ஆயத்துன்னு சொல்லியிருக்கோம். அது என்ன சூறானா அல்ஹம்து சூரா. அல்ஹம்து சூறால நம்ம என்ன ஆயத்து பார்க்க போறோம்னு பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணுனா தொழுத உடனே இதை வந்து மூன்று முறை இந்த சூறா முழுசா ஓதிக்கணும். அதாவது அல்ஹம் சூறாவை மூன்று முறை ஓதிக்கணும். ஓதிட்டு அதுல வரக்கூடிய ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் முன்னூத்தி பதிமூணு முறை ஓதணும். ஃபர்ஸ்ட் அல்ஹம் சூறாவை மூணு முறை ஓதுவீங்கல்ல, ஓதும் போதே எதை நினைத்து ஓதணும்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து இதற்கு அந்த சிறப்பை எப்படி கொடுக்குறான்னா, அல்லாஹ்வே மலக்குமார்களிடத்துல சொல்றான், அல்ஹம் சூராவை ஓதும் போது இதில் இருக்கக்கூடிய நல்லதை நானும் என்னுடைய அடியானுக்கும் நான் என்ன பண்றேன், பங்கு வைக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது இதுல இருக்கக்கூடிய நல்லதுல நமக்கு அல்லாஹ் பங்கு கொடுக்கக்கூடிய சூறாவா இருக்கிறனால தான் இதை நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுல ரொம்பவே சக்தி வாய்ந்த சூறாவாக இருக்கு. அதுலயும் நம்ம முதல் வசனம் ஓதுறோம் பாருங்க. அந்த முதல் வசனம் ஓதும் போதே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு நம்ம ஓதுறோமே, அப்பவே அல்லாஹ் என்ன சொல்றான்னா, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான்னு சொல்லி மலக்குமார்களிட்ட சொல்லி அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னாவே என்ன அர்த்தம்னா எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே அப்படின்னு அர்த்தம். அகிலத்தை படைத்த அவனுக்கு தான் எல்லா புகழும்னு அர்த்தம். அதை நம்ம ஓதும் போது பொறுமையா நம்ம மனசுக்குள்ள அந்த எண்ணத்தை கொண்டு வரணும். யா அல்லாஹ் உனக்கு தான் எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஓதுங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இரண்டாவது வசனம் அர் ரஹ்மான் இர்ரஹீம் ஓதும் போது அதுக்கு அர்த்தம் என்னன்னா அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அப்படின்னு அர்த்தம். இது அல்லாஹுடைய இஸ்மு. இதை சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, என்னுடைய அடியான் என்னை எப்படியெல்லாம் பாராட்டணுமோ அந்த விதத்துல பாராட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்களிடத்துல சொல்லி அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அடுத்தது மூன்றாவது வசனம் வந்து பாத்தீங்கன்னா மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு நம்ம கூறும்போது மனசுல என்ன நினைச்சுக்கணும்னா அதனுடைய அர்த்தம் வந்து நீதான் தீர்ப்பு நாளுடைய அதிபதியாக இருக்கிறாய் யா அல்லாஹ் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அல்லாஹ் சொல்றான், என்னை எப்படி கௌரவப்படுத்தணுமோ என் அடியான் அந்த விதத்துல கௌரவப்படுத்திட்டான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஈயாக்க நஹ்புது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொன்னோம்னா அல்லாஹ் இடத்துல நம்ம என்ன சொல்றோம்னா, நான் உன்னையே வணங்குகிறேன், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்படி சொல்லும் போது அல்லாஹ் என்ன சொல்றான், இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் மத்தியில இருக்கக்கூடிய உறவாக இருக்குது. அவன் என்னதான் வணங்குவான், என்கிட்ட தான் எதிர்பார்ப்பான் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு சொல்றான். நம்ம அடியானே நீ என்ன வேணா கேளு, நான் இனி உனக்கு அதை மறுக்காம தரேன்னு நல்லா சொல்றான். சொன்னதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடுத்த ஆயத்து ஓதும்போது இஹ்தின சுராத்தல் முஸ்தகீம், எனக்கு நேரான வழியை கொடு, சுராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைருல் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின் ஆமீன் அப்படின்னா தீங்கான வழிகள்லாம் யாருக்கு நீ கொடுத்தியோ அந்த வழியை எனக்கு கொடுக்காம நேரான வழியை மட்டும் கொடுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அல்லாஹ் உடனே என்ன பண்றான், நமக்கு நேரான வழியை வந்து அந்த சூறாவின் மூலமாக கொடுக்குறான். அதுல நம்ம வந்து சொன்னமே இந்த கடைசி வசனத்துக்கு முந்தின வசனம் ஈயாக்க நஹ்பது வ ஈயாக்க நஸ்தஹீன், இந்த ஒரு ஆயத்தை மட்டும் என்ன பண்ணுங்க, நீங்க முன்னூத்தி பதிமூணு முறை ஓதணும். முதல்ல அல்ஹம் சூறாவை மூணு முறை ஓதணும். ஓதும் போதே அர்த்தம் உணர்ந்து இப்ப நம்ம சொன்ன மாதிரிலாம் வந்து அந்த அர்த்தத்தை நினைவுபடுத்தி ஓதணும். நீங்க நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க இப்ப நம்ம காமிச்சிருக்கிறதெல்லாம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், அல்ஹம் சூறாவை அர்த்தம் உணர்ந்து ஓதணும் மூன்று முறை. ஓதுனதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய அந்த ஈயாக்க நஹ்புது வ ஈயாக்க நஸ்தஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய யா அல்லாஹ் உன்னையே நான் வணங்குறேன், உன்கிட்ட தான் நான் உதவி கேட்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆயத்தை முன்னூத்தி பதிமூணு முறை ஓதுங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஆமா இதுதான் எனக்கும் என் அடியானுக்கான உறவு, இனி இவன் எதை கேட்டாலும் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு வசனத்தை சொல்லும் போதுதான் அல்லாஹ் சொல்றான், எதை கேட்டாலும் கொடுத்துருவேங்கிறான் அல்லாஹ். பாத்துக்கோங்க, நீங்க எழுதி வச்சு உங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. அந்த நேரத்துல நம்ம அந்த நேரத்துல மெனக்கிட்டு எந்திரிச்சு ஒரு திருப்தியான ஒரு அமல் செஞ்சு நம்ம ஒரு துவா செஞ்சு அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, துவால குறைவு வைக்கக்கூடாது. அதனால உங்களுக்கு எதெல்லாம் முக்கியமா தோணுதோ அதையெல்லாம் நினைச்சுக்கோங்க. சில சமயங்கள்ல நான் ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்கள் கூட கம்மியா இருக்கும். ஆனா thahajud நேரத்துல எந்திரிச்சிட்டா தொழுகையை விட அதிகமான நேரம் துவாவுக்கு தான் நான் செலவு செய்வேன். அந்த துவா வந்து ஒரு திருப்தியான ஒரு துவாவா இருக்கும். அதாவது அந்த நாள் ஃபுல்லா நீங்க வேற எதுவுமே கேட்க தேவையில்லை. அந்த அன்னைக்கு காலையில தஹஜ்ஜுல கேட்டுட்டா சுபஹானல்லாஹ் கேட்டு முடிச்சுட்டு அப்படியே ஃபஜ்ரை தொழுதுட்டு எந்திரிச்சு குர்ஆன்ல ஒரு ரெண்டு ஐன் ஓதுவேன் எப்பயுமே பழக்கமா. இதை செஞ்சாவே போதும், எனக்கு அந்த நாள் முழுவதுமே ஏதோ ஒரு திருப்தி இருந்துகிட்டே இருக்கும். கேட்கிற விஷயத்த அல்லாஹ் கொடுத்துருவான். இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நம்ம வந்து பல சந்தேகத்தோடு எவ்வளவோ முயற்சி செஞ்செல்லாம் வந்து பார்த்தது கூட தஹஜ்ஜுல திருப்தியாக வந்து அமல் செய்ததுக்கு பிறகு துவா செஞ்சுட்டு விட்டா அதனுடைய பாசிட்டிவ் ரிசல்ட்டை சீக்கிரமாவே அல்லாஹ் வந்து நம்ம காண்பித்துருவான். ஒரு சில நேரங்கள்ல ரொம்ப பெரிய தேவையா இருக்கும், அது ஒரு சாதாரண தேவையா தெரியாது, ரொம்ப ரொம்ப பெருசு. இது வந்து நடக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய லைஃப் செட்டில் ஆகக்கூடிய ஒரு மூமெண்ட் அப்படின்னு இருக்கும். அதாவது ரொம்ப பிடிச்ச ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருந்து நமக்கு திருமண விஷயம் வருது, அது நமக்கு அமையணும் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய தேவை, அது நம்மளுடைய லைஃபே முக்கியமான தேவையா இருக்கும். அந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அதுவும் நம்மளுடைய லைஃபே செட்டில் ஆகக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி ரொம்ப கடினமான தேவைகள்லாம் இருந்துச்சுன்னா இதை என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தோரு நாள் தஹஜ்ஜத்தை நியத்து வைத்து தொழுது இதை ஓதலாம். அதே மாதிரி நாற்பத்தோரு நாளும் நியத்து வைக்கலாம். நம்ம வந்து எண்ணிக்கை கம்மியா இருபத்தொன்னுன்னு சொல்றது வந்து பார்த்தா அதிகமா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல இருபத்தோரு நாள் தான் கிடைக்கும். அதனால நம்ம வந்து நியத்து வைக்கும் போது நாற்பதுன்னு வச்சாவே அது ரெண்டு மாசத்துல பிரிஞ்சு போயிடும். அப்புறம் அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியாம கூட வந்து போகலாம். அதனால கரெக்டா நம்ம வந்து என்ன பண்ணலாம், தொழுகை எடுத்தப்ப நம்ம இதை ஆரம்பிச்சோம்னா அடுத்து வந்து தொழுகை இல்லாம ஆகிறதுக்குள்ள நமக்கு அந்த இருபத்தோரு நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கம்ப்ளீட் ஆயிரும். இப்ப இருந்தே செய்யலாம். ஒரே நாள்லயே வந்து நிறைய தேவைகள் நிறைவேறி இருக்கு. சில நேரங்கள்ல ஒரு வாரத்துக்குள்ள நிறைவேறி இருக்கு. அதுவும் ரொம்ப கடினமான தேவையா இருந்தா நான் சொல்ற மாதிரி கரெக்டா வந்து தொழுகை எடுக்கிறப்ப நியத்து வச்சு ஆரம்பிச்சு பாருங்க, கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. அந்த ஒரு மாசம் ஃபுல்லா அந்த சைக்கிள் வந்து இந்த அமலை செஞ்சு முடிக்கிறதுக்கு. இந்த அமலை செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம தினமுமே பலன் தரக்கூடிய ஒரு அமலை சொல்லிட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.